சேலத்தில் முன்கூட்டியே டோக்கன் பெற்றும் முறையாக தடுப்பூசி போடாத காரணத்தால் ஊழியர்களுடன் பொதுமக்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. salem மாவட்டத்தில் 138 மையங்களில் கொரோனா தடுப்பூசி போடப்பட்டு வருகின்றது. ஒவ்வொரு மையத்திற்கும் ஒதுக்கப்படும் தடுப்பூசி மருந்துகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட்டு தடுப்பூசி போடப்படுகின்றது. இந்த நிலையில் salem அம்மாப்பேட்டை அண்ணா நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலைய வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள மையத்தில் முன்கூட்டியே டோக்கன் பெற்றவர்களுக்கு முறையாக தடுப்பூசி போடப்படவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஊழியர்களின் இந்த நடவடிக்கையினால் பொதுமக்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் டோக்கன் வழங்கும் ஊழியரை துரத்திச் சென்று பொதுமக்கள் டோக்கன் பெற முயன்றதால் தடுப்பூசி மையத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. பின்னர் பொதுமக்களை ஊழியர்கள் சமரசம் செய்து அனுப்பி வைத்தனர்.
நீங்க எதுக்கு என்ட்ரிங்க? இருக்குடா கொடுத்துட்டா முடிஞ்சிருக்கும்ல. நீங்க 10 அப்புறம் என்ட்ரிங்க. இப்ப என்னாச்சு? எல்லாம் மாறி போச்சா? இப்ப இது வரைக்கும் 10ங்கிறாங்களே, எல்லாம் ஒண்ணு மாறி மாறி போச்சு. பழைய ஆளுங்க எல்லாம் போயிட்டு கிடைக்காது.
வளப்புலாம் அவனுங்க.